கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்து.
S T News செய்திகள் வாசிப்பது கீதா. குன்றத்தூர் காவல் நிலையத்தை இரண்டாக பிரித்து திருமுடிவாக்கத்தில் புதிய காவல் நிலையம் திறப்பு. தாம்பரம் காவல் ஆணையரகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள குன்றத்தூர் காவல் நிலையத்தை இரண்டாக பிரித்து திருமுடிவாக்கத்தில் புதிய காவல் நிலையம் இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று திறக்கப்பட்டுள்ளது. பழந்தண்டலம் ஊராட்சியில் அமைக்கப்பட்டுள்ள டி இருபத்தி நான்கு திருமுடிவாக்கம் காவல் நிலையத்தை தமிழ்நாடு அரசின் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் கு செல்வ பெருந்தகை, தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அபின் தினேஷ் மோதக் இ.கா.ப., மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் இ ஆ ப தலைமையகம் மற்றும் போக்குவரத்து கூடுதல் காவல் ஆணையர் சி மகேஸ்வரி இ.கா.ப., தாம்பரம் காவல் மாவட்ட காவல்துறை ஆணையர் ஏ பவன்குமார் ரெட்டி இ கா ப பல்லாவரம் சரகம் உதவி காவல் ஆணையர் ஜி கே வெங்கட்குமார் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். திமுகவின் குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மற்றும் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை ஆ மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய குழு தலைவர் சரஸ்வதி மனோகரன், ஒன்றிய கழக பொறுப்பாளர் திருமுடிவாக்கம் இ மணி மற்றும் காவல்துறை அதிகாரிகள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு திறப்பு விழாவினை சிறப்பித்தனர். காவல் நிலைய திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் திருமுடிவாக்கம் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் எம் முத்துக்குமார் வரவேற்று உபசரித்தார்.